ஆஸ்தாம் சேதசிமே நிரந்தரமசௌ அம்போதர ஷியாமலாः புண்ணிய ஸ்ரீமதி புண்டரீக நயனः ஸ்வேதாஜலே தஸ்திவான் மார்க்கண்டேய விகங்கராஜ புஜகாதீஷ க்ஷமா சேவிதகா சந்திர ஆதித்ய விதூத ஷாமரைகோ லக்ஷ்மீ சகாய் கோரியின் தியான ஸ்லோகம். இந்திரனோடு பிரமன் நேசன் நிமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்து வராய் வந்தரென்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரகள் வெள்ளரை நின்றாய் அந்தியம்போதுவாகும் அழகனே காப்பிடவாராய் கருமையான மையிடவராய் மையிடவராய்னு பெரியாழ்வார் தன்னை தாயாகவும் இந்த பெருமாளையும் தாயாரையும் குழந்தையா பாவித்து காப்பிடல்ங்கிற ஸ்லோகத்துல காப்பிட வராய்னு 10 பாசுரம் சேவிக்கிறது. முதல் பாசுரம் வரக்கூடிய பக்தர்களுக்காகவும், கடைசி பாசுரம் பக்தர்களுக்காகவும், முதல் பாசுரம் சுவாமிக்காகவும் மங்களாசாசனம் பண்றார். பெரிய பெருமாள் புண்டரீகாட்சன், தமிழில் செந்தாமரை கண்ணன், மேலே சூரியன் சந்திரன் இரண்டு பேரும் பெருமாளுக்கு வெண் சாமரம் போட்டுருக்க. வலது பக்கம் கருட பகவான் கருடாழ்வார், கீழே மார்க்கண்டேய மகர்ஷி பிறவி பயனை போக்கி மோட்சத்திற்காக தவம் செய்கிறார். இடது பக்கம் ஆதிசேஷன் மனிதனாக நின்று கொண்டிருக்கிறார். பூமி பிராட்டி உற்சவர் தேருக்கு செல்லும் பெருமாள் செந்தாமரை கண்ணன் பங்கஜ வள்ளித்தாயார். படிகள் 18 கீதை, 4 படிகள் 4 வேதங்கள், 5 படிகள் பஞ்சபூதங்கள், 8 படிகள் ஓம் நமோ நாராயணாய அஷ்டாட்சரம், 24 படிகள் காயத்ரி மகாமந்திர படிக்கட்டுகள். 6 மாதம் உத்தராயணம் வடக்கு பக்கம் கதவு திறப்பாங்க. 6 மாதம் தட்சிணாயனம் தெற்கு பக்கம் கதவு திறப்பாங்க. தை 1ஆம் தேதி வடக்கு பக்கமும் ஆடி 1ஆம் தேதி தெற்கு பக்கமும் கதவு திறப்பாங்க. உத்தராயணம் தட்சிணாயனம்னு 2 வாசல்கள். மற்ற கோவில்கள்லாம் ஒரு வாசல் மட்டும்தான். இந்த ஊர்ல மட்டும் 2 வாசல்கள். இந்த ஊர்லயும் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி சுவாமி கோயிலில் மட்டும் 2 வாசல். செந்தாமரை கண்ணன் பெருமாளுக்கு சக்கரம் பிரயோக சக்கரம். துஷ்டர்களை வதம் செய்து பக்தர்களை ரட்சிப்பதற்காக தன் சக்கரத்தை பிரயோகமாக வைத்துள்ளார். மற்ற இடத்துல நேருக்கு நேராக இருக்கும், இந்த ஊர்ல மட்டும் கிராஸா வச்சிருப்பார். செந்தாமரை கண்ணன் சக்கரம் பிரயோக சக்கரம். எல்லா ஊர்லயும் 2 தாயார் இருப்பாங்க. இந்த ஊர்ல ஒரு தாயார். தாயார் ஆதிபத்தியங்கிறபடினாலே சர்வ சுதந்திர பாக்கியம் தாயாருக்கு தான். சுவாமி புறப்பாடுன்னு தாயார் முன்னாடி செல்ல பெருமாள் பின்னாடி வருவார். பெருமாள் வாகனம் ஏறுங்காலங்களில் மட்டும் வாகனத்துல பெருமாளை ஏற பண்ணி வச்சுட்டு தாயார் மட்டும் சாயந்தரம் 6:30 மணிக்கு மூலஸ்தானம் வந்துடுவார். பெருமாள் வாகன புறப்பாடு முடிஞ்சு ராத்திரி 10 மணிக்கு உள்ள வரும்போது தாயார்கிட்ட டைம் சொல்லிட்டு தான் வரணும். இத்தனை மணிக்கு புறப்பட்டா இத்தனை மணிக்கு வரேன்னு தாயார்கிட்ட டைம் சொன்னாதான் பெருமாளே உள்ள வரலாம். அந்த அளவுக்கு சகல உரிமைகளும் தாயாருக்கு தான். ஸ்ரீதேவி திருவெள்ளறை, பூமாதேவி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், நீலாதேவி கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாச்சியார் திருக்கோயில். இந்த 3 கோவில்கள் வைஷ்ணவ கோயில்கள். சைவத்திலே காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி. வைஷ்ணவத்துல 3 தேவிகள் ஆதிபத்தியம், சைவத்துல 3 தேவிகள் ஆதிபத்தியம். படிகள் விசேஷம், தீர்த்தம் விசேஷம். இந்த கோவிலை சுற்றி 5 தீர்த்தங்கள் இருக்கு. கிழக்கே பத்மம், தெற்கே வராகம், மேற்கே மணிகர்ணிகா, வடக்கே குசகஸ்தி. கோவிலுக்குள்ள கந்தக்ஷீர புஷ்கரணின்னு சொல்லி 5 வகையான தீர்த்தங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து சங்கல்பம் செய்து ஸ்நானம் பண்ணி இறைவனை வழிபட்டால் அதி சீக்கிரம் புத்திரபாக்கியம் உண்டாகும்னு பிரசித்தம். அவளுக்காக இந்த பஞ்சதீர்த்த ஸ்நானம் ரொம்ப விசேஷமாக நடக்குது. செந்தாமரை கண்ணன், பங்கஜவள்ளி தாயார், காற்று விசேஷம், படிகள் தீர்த்தம், மலை விசேஷம். திருப்பதி மலை சப்தகிரி, திருவெள்ளறை மலை ஸ்வேதகிரி. வெண்மையான பாறைகள் நிறைந்த மலை மீது இருக்கக்கூடிய எம்பெருமான் புண்டரீகாட்சன். திருப்பதி மலை சப்தகிரி, திருவெள்ளறை மலை ஸ்வேதகிரி. வெண்மையான பாறைகள் மேலே இருக்கக்கூடிய செந்தாமரை கண்ணன். கல்லறைக்கு சென்றாயா வெள்ளறையை கண்டாயான்னு யமன் கேட்பான். வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருவெள்ளறை பெருமாளை வந்து பார்த்தால்தான் மோட்சம். என்றும் 16ன்னு சொல்லக்கூடிய மார்க்கண்டேய மகரிஷிக்கு பிறவி பயனை போக்கி மோட்சம் கொடுத்த ஸ்தலம் இந்த ஸ்தலம்.